பதிகம் 34 உயிர் உண்ணிப்பத்து திருப்பெருந்துறையில் அருளியது.
கைநாப்பட அறவேரவள் உமைபாகமுதாய் என்னை இன்னார் தரும் பிரியா வினை கேடா உடைப்பாகா தென்னாவள பரதம் புகழ் திருப்பெருந்துறை உறைவாய் என்னாய் களி தென்னாய் எருமாப்பேர் இனியானே.
ஊனார் உடல் புகுந்தான் உயிர் கலந்தான் உளம் பிரியான் தேனார் சடை முடியான் மன்னு திருப்பெருந்துறை உறைவான் வானோர்களும் அறியாததோர் வளம் ஈந்தனக்கே.
என்னை நான் என்பதறியேன் பகல் இரவாவதும் அறியேன் மனவாசகம் கடந்தான் என்னை மத்தோன் மொத்த நாக்கி சின்னவான் கொடை முடையான் மனு திருப்பெருந்துறை உறையும் பணவன் என்னை செய்த படிறு அறியேன் பரந்துடனே.
இணைக்கேடரும் உளரோ பிறர் சொல்லீர் எனைத்தான் புகுந்தாண்டான் எனதென்பின்
வியனுலகே புரை உருக்கி புனைத்தான் புகுந்தெல்லே பெருந்துறையில் உரை பெம்மான் மனத்தான் கண்ணின் அகத்தான் மருமாற்றற்கிடையானே. பத்தாங்கவையற்றி பற்று பற்று ஆங்கு அது பற்றி நத்தாங்கதி அடைவோம் என தொழுமினோடி வம்பின் செற்றார் சடை முடியான் மனு திருப்பெருந்துறை உறை சீர்பத்தாங்கவன் கழல் பேணினரோடு கூடமின் கலந்தே.
இறையது போல் வரும் கலக்கம் மலமறுத்தென் உடலும் எனதுயிரும் பொலியா வனம் நிறைந்தான் சுடரும் சூடிய திருப்பெருந்துறையுறையும் படரும் மகுடத்தெங்கள் பரந்தான் செய்த படிரே.
வேண்டேன் புகழ் வேண்டேன் செல்வம் வேண்டேன் மண்ணும் விண்ணும் வேண்டேன் பிறப்பிறப்பு சிவம் வேண்டா தம்மை நாளும் ஈண்டேன் சென்று சேர்ந்தேன் மண்ணு திருப்பெருந்துறை இறைத்தாள் பூண்டேன் புறம் போக இனி புறம் போக ஒட்டேனே.
கோட்டேன் எங்கோ குறை கடல்வாய் அமுதெங்கோ ஆற்றேன் எங்கள் அரணே அருமருந்தே எனதரசே. சேற்றார் அருங்குவர் சூழ்தரு திருப்பெருந்துறை உறையும் நீற்றார் தரு திருமேனி நின்மலனே உடையானே.
எச்சம் அறிவேன் நான் என திருப்பெருந்துறை அறியேன் அச்சோ எங்கள் அரணே அருமருந்தே எனதமுதே. செச்சை மலர் துறைமேனியன் திருப்பெருந்துறை உறைவான் நிச்சமென நெஞ்சில் மன்னியானாகி நின்றானே.
வான் பாவிய உலகத்தவர் தவமே செய்ய அவமே ஊன் பாவிய உடலை சுமந்தரணி மரமானே. தேன்வாய் மலர் கொன்றை மன்னு திருப்பெருந்துறை உறைவாய் நான் பாவிய நானால் உன்னை நல்காய் எனலாமே.
நான் பாவிய ஆனால் உன்னை நல்காய் எனலாமே.